அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தியே.
கும்பாபிஷேக மலர் என்று ஒன்று வெளியிட்டிருக்கிறோம். அது கும்பாபிஷேகத்துக்காக வெளியிட்ட மலர் அல்ல. கும்பாபிஷேகம் ஞாபகார்த்தமாக விலை மதிக்க முடியாத ரத்தினங்கள், இதுவரையில மனிதன் படித்திராத, கேட்டிராத, அறிந்திராத பல ஆன்ம ரகசியங்கள் அடங்கிய ஆராய்ச்சி கட்டுரைகள் அதில் அடங்கியிருக்கு. இப்படியும் உலகத்துல உண்டா? இப்படியான பேருண்மைகள் உலகத்தில் இதுவரையில மறைந்து வைக்கப்பட்டிருந்ததா என்று நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுல ஒவ்வொரு கட்டுரையும் அது உங்களை உற்சாகப்படுத்தும், பெரிய பேருண்மைகளை புலப்பட செய்யும். ஆத்ம ஆத்ம ஆத்மீகத்தில முன்னேறத்துக்கு உண்டான அளவு அந்த இதை தூண்டிவிடும். இப்படி நீங்க ஒத்துழைத்தால் தான் உங்களுக்கு நன்மை, எங்களுக்கு நன்மை, உலக மக்களுக்கு நன்மை. ஆனால் உலகளாவிய அளவு பக்தர்கள் இதை வாங்கி படிச்சு புத்தகத்தை படிச்சே ஞானம் பெற்றார்கள். நம்மளை காணாம, நம்ம உபதேசத்தை கேட்காம, அந்த புத்தகத்தை வாசிக்கிட்டு இருக்கும் பொழுதே தன்னில மறைந்து தியானத்தில் ஆழ்ந்து இந்த பிரமானந்த மண்ணும் பரம சுகத்தை பெற்று உள்ளவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்க பார்த்திருப்பீர்கள். ஆங்காங்கு ஆசிரமங்கள் அமைச்சு தியானத்தை பரப்பி வருகிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு மகரிஷிகளால் கொடுக்கப்பட்டு நாம் எழுதிய அந்த புத்தகங்கள் இருக்கணும். இப்ப கிறிஸ்தவ மதத்துல பைபிள் இருக்கிறது போல, இஸ்லாமிய மதத்துல குரான் ஒரு புனித நூலாக கருதுவது போல, நமது மதத்துல கீதை, திருக்குறள் என்று சொல்லுகிறார்கள். ஆனா அது விளங்காது. கீதை உபதேசத்தை நீங்க வாசிச்சு விளங்கிக்கிற முடியாது. திருக்குறள்களை வாசிச்சு நீங்க விளங்கிக்கிற முடியாது. ஆனால் இது அவ்வளவு எளிதாக எல்லாரும் விளங்கக்கூடிய அளவுல இந்த புத்தகங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் அது ஒரு ஞான பொக்கிஷமாக நீங்க படித்தாலோ வாசிச்சாலோ வாசிக்காவிட்டாலும் கூட அது உங்களோட தியான அறையில, பூஜை அறையில அந்த புத்தகங்கள் வச்சிருக்கணும். சூக்ஷ்ம திருஷ்டி விஞ்ஞானம், மனிதகாந்த விஞ்ஞானம், எளிய முறை யோக பயிற்சி, தியானம் என்றால் என்ன, காயத்ரி மந்திர மகிமை, காயத்ரி உபாசனா வழிகாட்டி, மற்ற சகல தெய்வ உபாசனா சித்தி சாதனை, இப்படி எல்லாம் வந்து பஜ கோவிந்தம், ஞான குரு, இதெல்லாம் சின்ன சின்ன புஸ்தகங்கள். சும்மா இருக்கிற நேரம் இந்த பொம்மை, ஆனந்த விகடன், பேசும் படம், இதுகளை வாசிக்கிறதை விட்டு இதை ஒவ்வொரு ப ஒவ்வொரு பக்கம் நீங்க வாசிக்கிட்டு வந்தாலும் அதுல ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு புதையல் மாதிரி ஞானம் உதயமாகிக்கிட்டே இருக்கும்.
அப்ப நாங்க தியானத்துல இருந்து அந்த மகரிஷிகள் நமக்காக நம்மளை அண்ணன் அவர்களுக்காக கொடுக்கக்கூடிய அந்த அருள் பிச்சையை கொடுத்து அருள் பிச்சையை நீங்க மரியாதையோட பக்தியோட அதை வாங்கி படித்தால்தான் அவர்களுக்கும் திருப்தி, சந்தோஷம், நமக்கும் அது ஒரு நன்மை. இதை நீங்க மனதில் கொள்ளணும். அக்காலத்துல வேதங்களை பாடினார்கள், ஔவையார் எத்தனை எத்தனையோ பாடினார்கள், பாடிட்டு போனாங்க. இதையும் எதிர்பார்த்தோ அவங்களுக்கு பாராட்டு விழா கிடைச்சதோ அல்லது புத்த புத்தக வெளியீட்டு விழா நடந்ததோ எதுவுமே கிடையாது. பாடினார்கள். ஔவை குரல், திருவள்ளுவர் திருக்குறள்ல பாடினாரு, கண்ணன் கீதோபதேசம் செஞ்சாரு, இப்படி எத்தனை எத்தனை எல்லாம் அறுபத்தி மூவர்களும் பாடினாங்க. யாருக்காக பாடினாங்க? பணத்துக்காக பாடினாங்களா? புகழுக்காக பாடினாங்களா? அப்ப அந்த பாடியபடி நாம் இருக்கணும், வாழணும். அதுக்காக பாடினாங்க. அதுக்கு நாம் மதிப்பு கொடுக்க இல்லை, நாம் சாபத்துக்கு ஆளாகுவோம், அவர்களுடைய கோபத்துக்கு ஆளாகுவோம். ஆனால் அதை படித்து அதன்படி நம்ம வாழ்க்கையை நடத்தி பேரின்பம் பெறுவோமே ஆனால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். இன்று எங்களுக்கு என்ன இவ்வளவு இவ்வளவுதான் நாங்க போடணும், ஏதோ முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே வருவார்கள். நான் இந்தியாவுக்கு போற நேரம் கூட மகரிஷிகளிடத்துல சித்தர்களிடத்துல தியானத்தின் மூலம் இங்க நான் படம் எல்லாம் கொண்டு வந்து காட்டினேன். பல சித்தர்களை கண்டோம், பல முனிவர்களை கண்டோம், பல ரகசிய பாதாள அறைகள்ல அவர்கள் அக்காலத்துல பாவித்து வழிபட்ட பொருள்களை எல்லாம் பதுக்கி வச்சு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டதை நமக்கு கொடுத்ததை இங்கே கொண்டு வந்து உங்கள் தரிசனத்துக்காக வழிபாட்டுக்காக நாங்கள் கொண்டு வந்து காட்டினோம். சில வேளைகளில் நம்ம சொந்த சுயநலத்துக்காக சில கேள்விகளை பகவான் இடத்துல கேட்க, மகரிஷிகளிடத்துல கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது நாம் கேட்காமல் இருந்தாலும் கூட எது நமக்கு தேவையோ, எது நம்ம கேட்க போறோமோ, எதற்கும் எதை சொல்லி இவர்களுக்கு அந்த அதுக்கு வழிகாட்டல் வேணுமோ என்பதை உணர்ந்த மகரிஷிகள் எங்களுக்கு மறைமுகமாக அப்படி சாடையா சொல்லிவிட்டு போவார்கள். அதனால நாம இந்த சப்தரிசி இதை நினைச்சு நம்ம பூஜை பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம். இது நமக்கு முக்கியம். அடுத்த பௌர்ணமி தினத்துல பத்து பதினொன்னு பன்னெண்டுல ரகசியமாக ஒரு பூஜையை செய்யும்படி உத்தரவிட்டிருக்காரு. அந்த பூஜை செய்யப்பட்டால் ஏற்படக்கூடிய பேரழிவு பேராபத்துகள்ல இருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம், இதுல சந்தேகமே கிடையாது. ஆகையினால எல்லா பக்தர்களும் பிறருக்காக ஏற்பட துன்பம் நமக்கு என்ன அப்படி நினைக்காம எல்லோரும் இன்புற்று இருக்கிறது அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று தாயுமானார் பாடியிருக்கார். அந்த ஒரு எண்ணத்தோட எல்லாரும் இன்புற்று வாழணும்.